இப்போ இந்த டிப்பர் தான் உங்களுக்கு 3048 டிராக்டர் நீங்கள் வாங்கினா இந்த டிப்பர் ஆஃபர் போட்டிருக்கோம் அந்த மந்த் எண்டுக்குள்ள. இந்த டிப்பர் வந்து நீங்கள் தனியாக போயிட்டு வாங்கினாக்கா 2.5 லட்ச ரூபா கிட்ட வரும். ஆனால் நம்ம வண்டியில ஆஃபராக போட்டு தரோம். எப்படின்னாக்கா இந்த வண்டியில வந்து அந்த வண்டி 3048 டிராக்டர் 50 ஹார்ஸ் இண்டோஃபார்ம் டிராக்டர் எடுத்தாக்க அந்த டிப்பர் ஆஃபர். சப்போஸ் இந்த ஷீட் வந்து எனக்கு டைமண்ட் ஷீட் வேணும் உள்ள வேணும்னாலும் நாங்கள் அதை கஸ்டமருக்காக நாங்கள் அதை அரேஞ்ச் பண்ணி செட் பண்ணி கொடுப்போம். ஆனால் எக்ஸ்ட்ரா பேமெண்ட் மட்டும் வராது. இப்போ வந்து நம்ம கம்பெனியில் என்ன ஆஃபர் போட்டிருக்காங்கனாக்கா 50 ஹார்ஸ் டிராக்டர் அந்த 5 டன் டிப்பிங் டைலர் ஒன்று ஆஃபர் போட்டிருக்காங்க. இண்டோஃபார்ம்னாக்கா எல்லாரும் வந்து புது வண்டி ரொம்ப இப்போ தான் தமிழ்நாட்டுக்கு வந்துட்டு நினைக்கிறேன். அதெல்லாம் ஒன்றுமே இல்லை. HMT Indofarm HMT தான் எல்லாமே உங்களுக்கு வச்சுக்கிற நம்ம வண்டி இண்டோஃபார்ம் டிராக்டர் வச்சுக்கிற கஸ்டமரை போயிட்டு பாருங்க, பார்த்துட்டு கேளுங்க எவ்வளோ மைலேஜ் தரும், நான் கரெக்டாக சொல்லுவாங்க நம்மளுக்கு. அப்போதான் உங்களுக்கு புரியும். அது வரைக்கும் வந்து இது வந்து புது வண்டி அப்படிதான் நினைச்சுக்கோங்க. எல்லாமே வந்து அதான் நீங்கள் எல்லாமே HMT வண்டி தான் இது. 48னாக்கா 50 HP tractor இது. சிமெஸ் கீர் பாக்ஸ்னா கான்சிமெஸ் கீர் பாக்ஸும் சிங்க்ரோமெஸ் கீர் பாக்ஸ் இடையில வரதான் சிமெஸ் கீர் பாக்ஸ். சவுண்டே வராது உங்களுக்கு. இப்போ கிளர்ச் இந்த கீர் போறனாக்கா கிரிக்குன்னு ஒரு சத்தம் வரும். அதெல்லாம் இந்த வண்டியில் வரவே வராது. முன்னாடி வெயிட் அதிகம் உங்களுக்கு. இதில் வந்து மேக்னெட் செப்பரேட் வந்துடும். இப்போ ஹைட்ராலிக்லேருந்து வர ஆயில் வந்து மேக்னெட் செப்பரேட் வரும். இதில் வந்து ஃபில்டர் பண்ணி தான் அதுக்கப்புறம் ஃபில்டருக்கே போகும். அதனால வந்து ஆயில் வந்து சப்போஸ் 1000 மணி நேரத்தில் நீங்கள் மாற்றலைன்னா கூட உங்களுக்கு பெருசாக வந்து தேய்மானம்லாம் உங்களுக்கு இருக்காது உங்களுக்கு. ஏன்னா வந்து வணக்கம், சிம்மவாணி டிராக்டர்ஸ் விழுப்புரத்துலேருந்து பேசுகிறோம். இப்போ நம்ம வந்து சிம்மவாணி டிராக்டர்ஸ் வந்து இண்டோஃபார்ம் டீலர். நாங்கள் இண்டோஃபார்ம்னாக்கா எல்லாரும் வந்து புது வண்டி ரொம்ப இப்போ தான் தமிழ்நாட்டுக்கு வந்துட்டு நினைக்கிறேன். அதெல்லாம் ஒன்றுமே இல்லை. HMT Indofarm HMT தான் எல்லாமே உங்களுக்கு. இதில் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம வண்டி பொறுத்தவரை பார்த்தா மைலேஜ் ராஜான்னு சொல்லலாம். மைலேஜ்னாக்கா நம்மளுக்கு அட்டகாசமாக இருக்கும் எல்லா வண்டியும் மைலேஜ் வந்து எப்படி கண்டுபிடிக்கணும்னா இந்த வண்டி வாங்கி யூஸ் பண்ண விவசாயி மட்டும் தான் தெரியும் இது மைலேஜ் எப்படி தரும்னு. வேற யாருக்குமே தெரியாது இதெல்லாம். அது யூஸ் பண்ண கஸ்டமர் யாருன்னா பார்த்தீங்கன்னாக்கா வேற கம்பெனி வச்சு பிராண்ட் வச்சுக்கிற கஸ்டமர் வந்து விவசாயிகளும் வந்து நம்ம இண்டோஃபார்ம் நான் சொல்றேன் மைலேஜ் ராஜான்னு சொல்றேன்ல, அதை வந்து வேற விவசாயிகளை போயிட்டு வச்சுக்கிற நம்ம வண்டி இண்டோஃபார்ம் டிராக்டர் வச்சுக்கிற கஸ்டமரை போயிட்டு பாருங்க, பார்த்துட்டு கேளுங்க எவ்வளோ மைலேஜ் தரும், நான் கரெக்டாக சொல்லுவாங்க நம்மளுக்கு. அப்போதான் உங்களுக்கு புரியும். அது வரைக்கும் வந்து இது வந்து புது வண்டி அப்படிதான் நினைச்சுக்கோங்க. எல்லாமே வந்து அதான் நீங்கள் எல்லாமே HMT வண்டி தான் இது. இதில் பார்த்தீங்கன்னா வந்து எல்லா பம்ப் எல்லாமே வந்து மைக்கோ பம்ப் தான் கொடுப்பாங்க உங்களுக்கு. மேக்னெட் அந்த இது வந்து எல்லாமே வந்து இங்கேயே அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். நீங்கள் கிளச் பிளேட்லாம் இங்கேயே நீங்கள் ரெடி பண்ணிக்கலாம். இது 3048 DIனாக்கா சிமெஸ் கீர் பாக்ஸ்னா 48னாக்கா 50 HP tractor இது. சிமெஸ் கீர் பாக்ஸ்னா கான்சிமெஸ் கீர் பாக்ஸும் சிங்க்ரோமெஸ் கீர் பாக்ஸ் இடையில வரதான் சிமெஸ் கீர் பாக்ஸ். சவுண்டே வராது உங்களுக்கு. இப்போ கிளச் இந்த கீர் போறனாக்கா கிரிக்குன்னு ஒரு சத்தம் வரும். அதெல்லாம் இந்த வண்டியில் வரவே வராது. அதுதான் சிமெஸ் கீர் பாக்ஸ். அட்வான்ஸ் மாடல்னு சொல்லுவாங்க சிமெஸ் கீர் பாக்ஸ். டியூல் கிளர்ச்சி இது. எல்லா வண்டியிலும் வந்து ஒரு ஸ்டேஜ் மேலே பெடல் வந்து ஸ்டாப் ஆகிடும். அந்த கிளர்ச்சி பெடல் வந்து நம்மளுக்கு வந்து எவ்வளோ இல்லை ரொம்ப லென்த்தான ஆள் உட்காந்தா கூட யூஸ் பண்ணிக்கலாம். கொஞ்சம் குண்டான ஆள் கொஞ்சம் தொப்பா கிப்பா இருக்குன்னா கூட அவங்க கூட ஃபுல்லாக சீட்டை பின்னாடி தள்ளிக்கலாம். நீங்கள் எவ்வளோ எலிஜிபிள் தள்ளிக்கலாம் நீங்கள். அதே மாதிரி நம்ம மெயினாக வந்து கிரவுண்ட் கிளியரன்ஸ் அதிகம். வரப்போ ஏறது குறதுக்கு வந்து எந்த பிரச்சனையும் உங்களுக்கு இருக்காது உங்களுக்கு. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னாக்கா அதே மாதிரி நம்ம வண்டியில் பம்பர் ரூட் பெடலும் கொடுப்போம் நம்ம.
முன்னாடி வெயிட் அதிகம் உங்களுக்கு. இதில் வந்து மேக்னெட் செப்பரேட் வந்துடும். இப்போ ஹைட்ராலிக்லேருந்து வர ஆயில் வந்து மேக்னெட் செப்பரேட் வரும். இதில் வந்து ஃபில்டர் பண்ணி தான் அதுக்கப்புறம் ஃபில்டருக்கே போகும். அதனால வந்து ஆயில் வந்து சப்போஸ் 1000 மணி நேரத்தில் நீங்கள் மாற்றலைன்னா கூட உங்களுக்கு பெருசாக வந்து தேய்மானம்லாம் உங்களுக்கு இருக்காது உங்களுக்கு. ஏன்னா வந்து துரு எல்லாம் போனால் தானே உங்களுக்கு உள்ளே போய் தேய்மானம் ஆகும். இப்போ வந்து இதில் வந்து மேக்னெட் செப்பரேட்டில் வந்து இறங்கிடும் உங்களுக்கு. இது வந்து ஃபில்டர் பண்ணிக்கணும். இதுக்கப்புறம் தான் ஃபில்டர் இந்த ஃபில்டரில் போயிட்டு ஹைட்ராலிக் ஃபில்டர் போய் ஃபில்டர் பண்ணிட்டு அதுக்கப்புறம் தான் பம்புக்கே போகும். அதனால் உங்களுக்கு வந்து பெருசாக உங்களுக்கு தேய்மானம்லாம் உங்களுக்கு இருக்காது உங்களுக்கு. நம்ம இண்டோ ஃபார்ம் டிராக்டரில் பார்த்தீங்கன்னாக்கா இப்போ இதில் வந்து பம்பெல்லாம் ஹெவியாக கொடுத்துருப்பாங்க. இது வந்து இந்த பம்ப் வந்து ஹெவியாக இருக்கும் உங்களுக்கு. இந்த பம்ப் ஈஸி, அவ்வளோ சீக்கிரம் உங்களுக்கு டேமேஜ் ஆகாது, எதுவுமே ஆகாது, ஹெவியாக இருக்கும். அதே மாதிரி நம்மளுக்கு ரிவர்ஸ் பிட்டியாகவும் இருக்குது. ரிவர்ஸ் பிட்டியாக இருக்குது. 540 ஃபார்வர்டு 750 வந்து ரிவர்ஸ் பிட்டியாக வரும் உங்களுக்கு. எவ்வளோ இருந்தாலும் நீங்கள் ரிவர்ஸ் பிட்டியை போட்டு நீங்கள் ஏதாவது மண் இன்னும் உள்ள பிடிச்சி போனால் ரிவர்ஸ் பிட்டியாகவும் யூஸ் பண்ணிக்கலாம் நீங்கள். டயர் சைஸ் வந்து 14 சைஸ் வரும். 14 சைஸ் வரும். அதே மாதிரி பின்னாடி வந்து எல்லாமே உங்களுக்கு ஹெவியாகவே இருக்கும் உங்களுக்கு. இப்போ வந்து நம்ம கம்பெனியில் என்ன ஆஃபர் போட்டிருக்காங்கனாக்கா 50 ஹார்ஸ் பவர் டிராக்டரு அந்த 5 டன் டிப்பிங் டைலர் ஒன்று ஆஃபர் போட்டிருக்காங்க. இந்த மாதம் மார்ச் இரண்டு ஆஃபர், மார்ச்சுக்குள்ளே வந்து பணம் கட்டுற கஸ்டமருக்கு வந்து அந்த 50 horse power tractor 5 ton tipping trailer நீங்கள் எடுத்துக்கலாம். நீங்கள் ஆஃபரில் இருக்குது.
இது அரசு மானியம் எதுனா இருக்கு?
அரசு மானியம்லாம் எதுவும் இல்லை. ஆமாம், நம்ம வண்டியில் போகிறது மெயினாக பார்த்தீங்கன்னாக்கா மைலேஜ் தான் ஃபஸ்ட்டு. மைலேஜ் வந்து 3.5லேருந்து 4 வரைக்கும் தரும் உங்களுக்கு. நாங்கள் சொல்ல விவசாயி சொன்னது தான் எங்களுக்கு. இது விவசாயிங்க ஓட்டி பார்த்து சொன்னதான். நம்ம வண்டி வச்சுக்கிற விவசாயிங்க போய் நம்ம சொல்கிறது உண்மையாக போய் நீங்கள் விசாரிச்சுன்னு கேட்டுங்க. நீங்கள் எங்கன்னா நம்ம வண்டி பார்த்தீங்கன்னாக்கா இப்போ விவசாயிங்க கரும்பு அந்த சுகர் கேனில் போனால் தெரியும் நம்ம வண்டி தான் கோவம் வரும். அதனால் பாருங்கள், அங்கே போய் பார்த்து கேளுங்க விவசாயி, நான் சொல்கிறது உண்மையாக போய். மைலேஜ் வந்து கம்மியாக தான் தரும் உங்களுக்கு. மற்ற வண்டியோட கம்பேர் பண்ணாக்கா கிட்டத்தட்ட 1 லிட்டர் 6 லிட்டர் கம்மியாக தான் உங்களுக்கு இருக்கும். இப்போ இந்த டிப்பர் தான் உங்களுக்கு 304 டிராக்டர் நீங்கள் வாங்கினா இந்த டிப்பர் ஆஃபர் போட்டிருக்கோம் அந்த மந்த் எண்டுக்குள்ளே. இந்த டிப்பர் வந்து நீங்கள் தனியாக போயிட்டு வாங்கினாக்கா 2.5 லட்ச ரூபா கிட்ட வரும். ஆனால் நம்ம வண்டியில ஆஃபராக போட்டு தரோம். எப்படின்னாக்கா இந்த வண்டியில் வந்து 4 mm sheet 3 mm sheet போட்டு கொடுப்பாங்க சைடில். அதே மாதிரி கட்டு வந்து ஒரு பக்கத்து 100 கிலோ கொடுப்போம் நாங்கள். அந்தாண்ட 100 கிலோ அந்த கட்டு வரும் உங்களுக்கு. எல்லா சேனலும் ஹெவியாக தான் இருக்குது. 8க்கு 3 தான் சேனல் வரும் உங்களுக்கு வரும். ஆமாம், கம்பெனிலே நம்ம வந்து இது வந்து ஃபுல்லாக பிளைனாக தான் வரும் உங்களுக்கு. நீங்கள் விவசாயம் எடுப்போம், அவங்க இஷ்டப்படி பேர் எது வேணா எழுதிக்கலாம். அந்த மாதிரி இல்லை, கம்பெனியில் கொடுக்குறது தான் கொடுப்போம் நாங்கள். அந்த வண்டிக்கு கூட இது ஆஃபர் போட்டு தரோம் நம்ம. ஹெவியாகவும் இருக்குது, எல்லா சேனலும் ஹெவியாகவும் இருக்கும் உங்களுக்கு இருக்கும். இதே வந்து விவசாயம் தேவைப்பட்டால் டைமண்ட் ஷீட் வேணாலும் நாங்கள் மாற்றி கொடுப்போம். அதுதான் டிஃப்ரென்ஸ் கொஞ்சம் பேமெண்ட் வரும், அவ்வளோதான். டைமண்ட் ஷீட்னா மாற்றி கொடுப்போம். அந்த வண்டி 305 டிராக்டர் 50 ஹார்ஸ் இண்டோஃபார்ம் டிராக்டர் எடுத்தாக்க அந்த டிப்பர் ஆஃபர். சப்போஸ் இந்த ஷீட் வந்து எனக்கு டைமண்ட் ஷீட் வேணும் உள்ளே வேணும்னாலும் நாங்கள் அதை கஸ்டமருக்காக நாங்கள் அதை அரேஞ்ச் பண்ணி செட் பண்ணி கொடுப்போம். ஆனால் எக்ஸ்ட்ரா பேமெண்ட் மட்டும் வராது. மார்ச் எண்டுக்குள்ளே வந்து இந்த கஸ்டமர் இந்த ஆஃபர் பண்ணி தரோம் நாங்கள். இப்போ ஆல்ரெடி பண்ணிட்டு தான் இருக்கோம். விவசாயி தேவைப்படுற விவசாயி வந்து மார்ச் எண்டுக்குள்ளே வந்து நீங்கள் வந்து வாங்கி பயன்பெறலாம். இந்த ஆஃபர் வந்து மார்ச் எண்டு வரைக்கும் தான் இருக்கும் அந்த ஆஃபர். நீங்கள் இந்த டிராக்டர் மட்டும் தான் ஆஃபர் தரேன்னு சொல்லி இந்த டிராக்டர் மட்டும் நினைக்காதீங்க. நம்மளுக்கு வந்து 20 லோ ஹெச்பிலேருந்து ஹை ஹெச்பி இருக்குது. 35 ஹார்ஸ்பவர்லேருந்து 24 27 ஹார்ஸ்பவர்லேருந்து 90 ஹார்ஸ்பவர் வரைக்கும் நம்மகிட்ட வண்டி இருக்குது. ஆனால் நாங்கள் ஆஃபர் போட்டுருக்கு பார்த்தா 30485 50 ஹார்ஸ்பவர் தான் போட்டிருக்கோம் நாங்கள்.
விவசாயம் தேவைப்பட்டால் 45 ஹாஸ்பிட்டல்னாலும் நீங்கள் வந்து நேராக கம்பெனியில் வந்து கேட்டு ரேட்டு நான் உங்களுக்கு வந்து அதுக்கு தகுந்த மாதிரி ரேட் அவங்களுக்கு வந்து விவசாயிக்கு தகுந்த மாதிரி குறைச்சது கொடுப்போம், வாங்கிக்கலாம். 55 வாங்கிக்கலாம், 65, 75 எது வேணால் வாங்கிக்கலாம் நீங்கள். ஆனால் 50 ஹாஸ்பிட்டலுக்கு இந்த ஆஃபர் இருக்குது. தேவைப்படுற விவசாயிங்க வந்து நேராக வந்து கம்பெனி வந்து அணுகி அதில் நம்பர் வரும், டிஸ்கிரிப்ஷன் நம்பர் வரும், அதை பார்த்து பேசி நேராக வந்து விவசாயிங்க வந்து பயன்பெறலாம்.